பேரவை தலைவர் அவர்களே முதலில் அறுவை தலைவி இந்திரா காந்தி அவர்களுடைய சிலையினை சென்னையிலே அமைக்கப் போகின்றோம் என்று அறிவித்த முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த அறிவிப்பின் மூலம் தன்னுடைய உள்ளம் பெரிது யாருக்கும் நான் பகைவன் அல்ல எல்லோருக்கும் நல்லவைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்றேன் என்பதைத்தான் முதலமைச்சர் சொல்லாமலேயே வெளிக்காட்டி இருக்கின்றார் அதனால் அவருக்கு என்னுடைய நஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த ஏர்போர்ட்டை பற்றி பேசினார்கள் மரியாதை குளிய மூர்த்தி சொன்னார்கள் மன்னிக்க வேண்டும் அருள் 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 எப்போதுமே பல விஷயங்களை சுட்டிக்காட்டக்கூடியவர் ஒன்று கடிதம் மூலம் சொல்லுவார் இல்லை என்றால் தொலைபேசி மூலம் பேசுவார் அவருங்க சேலம்னுடைய விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதால் ஆனால் சேலம் விமானத்தை விமான நிலையத்தைப் பற்றி ஆரம்பத்திலிருந்து சில காலம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இன்று வரைக்கும் ஆறு மாதம் ஓடும் திறம மூடி விடுவார் அதிகமாக வருவதில்லை என்ற அவை என்னை பொறுத்தவரையில் அது பயனுள்ள விமான நிலையமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை கொஞ்சம் நகர்த்தி ஈரோடுக்கும் சேலத்திற்கும் நடுவில்லை வைப்பீர்கள் என்றார் இருக்கின்றது சேலத்திலே இருந்து ஓமலூர் செல்வதென்றால் கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் அதை கொஞ்சம் நகர்த்தி சங்ககிரியிலே வைக்கப்பட்டால் நாமக்கல்லும் அதை உபயோகப்படுத்த முடியும் திருச்செங்கோடும் அதை உபயோகப்படுத்த முடியும் ஆகவே கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற பாடி ஏரியாவை அது கவர் செய்யும் குறிப்பாக எங்களுக்கு ஈரோடு கொஞ்சம் அது சௌரியமாக இருக்கும் ஒரு பரந்த எண்ணத்தோடு நீங்களும் அதை ஒற்றுக்கொள்ள வேண்டும் ஆகவே நான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களை இந்த கருத்துக்கு கொஞ்சம் செவிசாக்க வேண்டும் என்று நான் வேண்டு கேட்டுக் கொள்கின்றேன் கலைஞர் அறிவுசார் உலகளவிய நூலகத்தை திருச்சியிலே கொண்டு வருவது நாலாவது உபயோகமான ஒரு திட்டம் வரவேற்கின்றேன் அதே நேரத்தில் கோயில்களை கட்டுவதை விட நூலகங்கள் கொண்டு வருவது அவசியம் என்று ஈரோட்டில் இருந்தால் குரல்கள் வந்தது ஆகவே அந்த ஈரோட்டிற்கு ஒரு நூலகத்தை எப்படி கேட்டாரோ அதே போல் ஈரோட்டிற்கும் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன் அமைச்சராக இருக்கின்ற முத்துசாமி அவர்கள் கிடைக்கின்ற இடங்களில் எல்லாம் நூலகத்தை ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றார் அங்கே கலைஞர் சிலை இருக்கின்றது பெரியார் சிலை இருக்கின்றது அண்ணா சிலை இருக்கின்றது அம்பேத்கர் சிலை இருக்கின்றது அந்த இடங்களிலே கீழே ஒரு இடத்தை உருவாக்கி ஒரு நூலகத்தை ஏற்பாடு செய்து பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு தேர்வு எழுதுகின்ற சமயத்திலே உபயோகமாக இருக்க வேண்டும் என்பதை ஏற்பாடு செய்திருக்கின்றார் அது மட்டுமல்ல ஈரோட்டிலேயே கலைஞருடைய இன்னொரு சிலை இருக்கின்றது ஊருக்கு மத்தியில் நம்முடைய மூர்த்தி அவர்கள் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஈரோட்டிலே தேர்தல் நேரத்திலே பணி செய்த அந்த இடத்தில் கலைஞருடைய சிறை இருக்கின்றது அங்கே கொஞ்சம் இடம் இருக்கின்றது அதையும் நூலகமாக மாற்ற வேண்டும் என்று முத்துசாமி அவர்கள் முயன்று கொண்டிருக்கின்றார்கள் அதுக்கும் முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி ஐம்பத்தைந்தின் கீழ் கீழ்காணும் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளை குறித்து செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன் கோவிச்செட்டி பாளையத்தில் கவன தீர்மானமாக எடுக்கல அவசர கவனமர்ப்பு தீர்மானமாக எடுக்கல நீங்க கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த அந்த தகவலை தகவல் கோருகின்ற முறையில் நீங்கள் அதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றீர்கள் நன்றி நம்முடைய பேசுறீங்க இல்ல பேச வேண்டியதுன்னா பேசி முடிச்சிருக்கேன் அமைச்சர் பதில் சொல்லுவாங்க ஏற்கனவே காலையிலே மாண்புக்கு முதலமைச்சர் செய்தித்துறை அமைச்சரை கூப்பிட்டு உங்க கேள்வி இருக்கு உங்க உங்ககிட்ட இப்படி ஒரு கோரிக்கை இருக்குன்னு நீ சொன்னதும் ஒரு நல்ல பதில் கிடைக்கும் நீ நினைக்கிறேன் ஏதோ ஒரு நல்ல டைரக்ஷன் போற மாதிரி தெரியல கிடைக்கக்கூடிய பதில் நல்ல பதிலாகத்தான் இருக்கும் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன் கோபிச்செட்டி பாளையத்தில் வாழ்ந்து மறைந்த காந்தியவாதியும் பெருந்தலைவர் காமராஜர் நண்பரையுமாகிய சுதந்திர போராட்ட தியாகி ஜி எஸ் லட்சுமண ஐயர் அவர்களுக்கு ஒரு சிலையை கோபியிலே நாம் அமைத்தாக வேண்டும் அதற்கு தமிழக அரசினுடைய உத்தரவினை நான் எதிர்பார்க்கின்றேன் அது மட்டுமல்ல காந்தி அவர்களை லட்சுமண ஐயர் அவர்கள் சந்தித்த வேளையில் கோவிலேயே மிகப்பெரிய பணக்காரராக இருந்தவர் லட்சுமண ஐயர் அப்போது காந்தி சொல்கின்றார் பட்டியலிட மக்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் அவர்கள் படிப்பதற்கு நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவருக்கு கட்டளையிட்ட போது அவர் அங்கே ஒரு உணவு ஒரு ஹாஸ்டலை உருவாக்கி ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்கி அங்கே இருக்கின்ற பட்டியலிட ஏழை எளிய மக்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு அங்கே இருக்கவும் இடம் கொடுத்து உணவு கொடுத்து உடை கொடுத்து கல்வியும் கொடுத்தார் அது இப்போதும் அவர் இறந்த பிறகும் அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது மிகப்பெரிய நலாட்சி இருந்த அவர் கடைசியிலே மிகவும் ஏழ்மையான நிலையிலே இறந்தார்கள் அப்படிப்பட்டவருக்கு நான் ஒரு சிலை அமைக்க வேண்டும் என்று அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன் கடைசியாக ஒன்று அதேபோல் வெண்மை புரட்சி இந்தியாவில் குஜராத் மாநிலத்திலே மிகச்சிறப்பாக கொரியர் அவர்கள் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட போது பால் கூட்டுறவு சங்கத்தை அங்கே ஆரம்பித்தார்கள் அதை தமிழகத்திலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் கே பரமசிம்மம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலே ஈரோட்டிலே அதை ஆரம்பித்து அந்த சித்தோடு பால் மிகச் மிகச்சிறப்பாக நடத்தினார்கள் ஆகவே இந்த பால் பள்ளை ஒரு சிலை எஸ்கே பரமசிவர்களுக்கும் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பேரவை தலைவர் அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் வணக்கம்